மிகச்சிறந்த எச்சரிக்கை, மரியா மனிதரின் மகள், தெய்வ பிறவி அல்ல. கடவுளின் மகன் சதையை எடுத்த இடம் மனிதரின் மகளின் உதரத்திலிருந்து. மரியா வெறுமனையே கடவுளுடைய மகன் இப்பூவுலகிற்கு வருவதற்கான வாய்க்கால் அல்ல. கடவுளின் மகன் எபிரேய கன்னிகையிடம் சதை எடுத்து உடுத்தி கொண்டார் என்று கூறுகின்றார். மரியாவை கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் கிறிஸ்தவத்தின் பெண் கடவுளாக தவறாக புரிந்துவிடக்கூடாது என்பதற்காக எச்சரிக்கையோடு எழுதுகின்றார். இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவின் அன்பு குழந்தைகளே, அருள் நிறை மரியே என்னும் இந்த தொடர் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மரியாவை பற்றிய உண்மை, மரியாவை நினைவு கூறுவதற்கான காரணம், இவற்றை திரு அவை தந்தையர்களுடைய எழுத்துக்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். புதிய ஏற்பாட்டை தாண்டி முதல் முதலில் மரியாவை பற்றி எழுதிய அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியாரின் எழுத்துக்களில் மரியாவை அவர் நினைவு கூறுவதற்கான காரணத்தையும் நினைவு கூர்ந்து அவருடைய எழுத்துக்களின் வழியாக மரியாவின் முக்கியத்துவத்தையும் நாம் புரிந்து கொண்டோம். அந்தியோக்கு நகர ஆயர் இந்த விளக்கங்களை கிறிஸ்தவ மக்களுக்கு எழுதினார். கிறிஸ்துவில் நீங்கள் விசுவாசம் கொண்டிருக்கின்றீர்கள், மூவொரு கடவுளின் பெயரில் திருமுழுக்கு பெற்றிருக்கின்றீர்கள், ஆனால் மரியாவிடம் பிறந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிதலில் எத்தகைய தவறான போதனையும் இடம்பெறக்கூடாது என்பதற்காக கிறிஸ்தவர்களுக்காக அவர் எழுதிய விளக்கம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு திரு அவை தந்தையர்கள் எவ்வாறு விளக்கம் கொடுத்தார்கள், அந்த விளக்கங்களில் மரியாவை எவ்வாறு நினைவு கூர்ந்து உண்மையை எடுத்துரைத்தார்கள் என்பது பற்றி.
தம் சமய மெய்ப்பாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய திரு அவை தந்தையர்கள் கிறிஸ்தவ மறையின் உண்மை போதனையின் உண்மைத்தன்மையை கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு எடுத்து கூறினார்கள். குறிப்பாக வேற்று மதத்தினர் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய காலங்களில் இவர்கள் அவர்களுக்கு கிறிஸ்தவ மறையின் உண்மையை விளக்கி கூறினார்கள். குறிப்பாக ரோமை பேரரசர் ஏட்ரியன்ஸ் ஏத்தன்ஸ் நகரில் இருந்த பொழுது கிறிஸ்தவ மறைக்கு எதிராக அவரது தூண்டுதலால் கலகம் எழுந்தது. வேத கலாபனை என்று கூறுகின்றோமே, கிறிஸ்தவர்களை கொன்று குவித்து கொண்டிருந்தார்கள். அந்த தருணத்தில் புனித அரிஸ்டீடஸ் கிறிஸ்தவ மறையை பற்றிய உண்மைகளை எழுதி அப்பேரரசருக்கு ஏறக்குறைய 126ஆம் ஆண்டு கொடுக்கின்றார். அந்த விளக்க உரையில் தம் சமய மெய்ப்பாளர் காப்பாளராகிய அவர் கிறிஸ்தவ மறையை பற்றிய உண்மையை எழுதியவற்றில் கீழ்கண்டவாறு குறிப்பிடுகின்றார். அந்த விளக்கத்தின் இரண்டாவது எண்ணில் நாம் இதை காண்கின்றோம். கிறிஸ்தவர்கள் தங்கள் மறையின் தொடக்கத்தை உன்னத கடவுளின் மகன் என்று அழைக்கப்படும் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து கணக்கிடுகின்றார்கள். அவர் விண்ணகத்திலிருந்து கீழே இறங்கி எபிரேய கன்னிகையிடம் சதையெடுத்து உடுத்தி கொண்டார். எனவே கடவுளின் மகன் ஒரு மனித மகளுக்குள் வாழ்ந்தார் என்றும் எழுதுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மூன்று முக்கியமான உண்மைகளை இந்த சிறிய பகுதியில் புனித அரிஸ்டீடஸ் விளக்குகின்றார். முதலாவது, அவர் விண்ணகத்திலிருந்து கீழே இறங்கி வந்தார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம் 2ஆம் அதிகாரம் 6-8 வரை பவுலின் வார்த்தைகளில் இந்த கூற்றினை நாம் வாசிக்கின்றோம். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் மனித தன்மைக்கு கீழ்ப்படிந்தார். அதுவும் சிலுவை மரணத்தை ஏற்கும் அளவுக்கு தன்னையே தாழ்த்தி கொண்டார் என்று வாசிக்கின்றோம். இதே கருத்தை புனித அரிஸ்டீடஸ் மீண்டும் ரோமை பேரரசருக்கு, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கலகத்தை தூண்டிய ரோமை பேரரசருக்கு மிக தெளிவாக கூறுகின்றார். கிறிஸ்தவ மக்கள் விசுவசிக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து சாமானிய மனிதர் அல்ல.
விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்த கடவுளின் மகன் என்று கூறுகின்றார். இந்த கருத்தை எதற்காக புனித அரிஸ்டீடஸ் ரோமை பேரரசருக்கு விளக்க வேண்டும்? திருச்சபையின் தொடக்க காலத்தில் தோற்ற கொள்கை என்கின்ற ஒரு திரிபு கொள்கை, தவறான போதனை இருந்தது என்பதை முந்தைய உரைகளில் நாம் பார்த்தோம். அதே போன்று இன்னொரு தவறான கோட்பாடும் இருந்தது, தத்து கொள்கை, அடாப்ஷனிசம் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். மனிதராக பிறந்த இயேசுவை அவருடைய திருமுழுக்கில் தந்தையாகிய கடவுள் தன்னுடைய சுவிகார மகனாக தத்தெடுத்து கொண்டார் என்பதுதான் அந்த தவறான போதனை. அப்படி என்றால் பிறக்கின்ற பொழுது இயேசு மனிதனாகத்தான் பிறந்தார். ஆனால் திருமுழுக்கின் போதுதான் மனிதராகிய இயேசுவை கடவுள் தன் மகனாக தத்தெடுத்து கொண்டார் என்பது. நற்செய்திகளில் நாம் வாசிக்கின்றோம், யோவானிடம் திருமுழுக்க பெற்ற பொழுது வானம் திறந்து ஒரு குரல் கேட்டது, இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகின்றேன் என்று. அந்த தருணத்தில் தான் கடவுள் மனிதராகிய இயேசுவை தன் மகனாக சுவிகாரம் செய்து கொண்டார் என்று விளக்கக்கூடிய தவறான போதனை. இந்த தவறான போதனையை தவிடுபொடியாக்குவதற்காக புனித அரிஸ்டீடஸ் விண்ணிலிருந்து அவர் மண்ணிற்கு கீழே இறங்கினார் என்கின்ற முதலாவது கருத்தை கிறிஸ்தவர் அல்லாத அந்த பேரரசருக்கு விளக்குகின்றார். எனவே நீங்கள் துன்புறுத்தக்கூடிய இந்த கிறிஸ்தவர்கள் விசுவசிக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன், அவர் விண்ணிலிருந்து கீழே இறங்கி வந்தார் என்கின்ற உண்மையை அவருக்கு விளக்குகின்றார். இரண்டாவது கருத்தை நாம் பார்க்கின்றோம், எபிரேய கன்னிகையிடம் என்று மரியாவுக்கு புதியதொரு அடைமொழியை கொடுத்து ரோமை பேரரசனுக்கு விளக்குகின்றார். விண்ணிலிருந்து கீழே இறங்கி வந்தாரே, எங்கே இறங்கி வந்தார்? எந்த குலத்தில் இறங்கி வந்தார்? எந்த இடத்தில் இறங்கி வந்தார் என்பதை அந்த பேரரசருக்கு புனித அரிஸ்டீடஸ் விளக்குகின்றார். எபிரேய கன்னிகையிடம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித அரிஸ்டீடஸ் லூக்காவை போன்று நாசரேத்திலிருந்த ஒரு கன்னி என்று மரியாவை அடையாளப்படுத்தி இருக்கலாம்.
அல்லது மத்தேயு, லூக்கா நற்செய்திகளில் நாம் பார்ப்பதை போன்று யோசேப்புக்கு மன ஒப்பந்தமான கனிமரியாவிடமிருந்து என்று கூறி இன்னொருவரோடு அவர் நிச்சயிக்கப்பட்டிருந்த உறவின் அடிப்படையில் கூறியிருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு வழியில் கூறியிருக்கலாம். ஆனால் புனித அரிஸ்டீடஸ் எபிரேய கன்னிகையிடம் என்று கூறுகின்றார். எதற்காக இந்த புதிய அடைமொழியை புனித அரிஸ்டீடஸ் மரியாவுக்கு கொடுக்க வேண்டும்? நீங்கள் அனைவரும் யோவான் எழுதிய நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை கண்டிப்பாக வாசித்து பார்க்க வேண்டும். இயேசு சமாரிய பெண்ணிடம் இவ்வாறு கூறுகின்றார், யூதரிடமிருந்தே மீட்பு வரும் என்று. பாவத்தினால் மனுக்குலம் தன்னுடைய மாண்பினை இழந்தது, மாட்சியை இழந்தது. அதை கடவுள் மீட்டெடுத்து தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று உறுதி பூணுகின்றார். ஆனால் அந்த மீட்பின் தொடக்கம் எங்கே, யாரிடமிருந்து வரப்போகின்றது என்பதற்கான அடையாளத்தை சுட்டி காட்டுகின்றார், எபிரேய கன்னியிடமிருந்து என்று. இயேசு தன்னுடைய வார்த்தைகளாலேயே அந்த சமாரிய பெண்ணுக்கு இதை கூறுகின்றார், யூதரிடமிருந்தே மீட்பு வரும் என்று. ரோமை பேரரசர் யூதர்களையும் வதை செய்தார், கொடுமைப்படுத்தினார். எனவே அவருக்கு விளக்கம் கூறுகின்றார், நீர் கொடுமைப்படுத்தக்கூடிய இந்த யூதர்களின் வழியாகத்தான், எபிரேய மொழி பேசக்கூடிய இந்த எபிரேயர்களின் வழியாகத்தான் மீட்பு வரும், அவ்வாறுதான் வந்தது என்பதை சுட்டி காட்டுவதற்காக எபிரேய கன்னிகையிடம் என்கின்ற அடைமொழியை வைத்து மரியாவை அந்த பேரரசருக்கு முன்பாக சுட்டி காட்டுகின்றார். அதாவது ஆபிரகாமில் கடவுள் தேர்ந்தெடுத்த இனத்தின் வழியாக தன் மகனை அனுப்ப போகின்றார் என்பதை ஏற்கனவே கடவுள் திட்டமிட்டதை புனித அரிஸ்டீடஸ் மன்னனுக்கு எடுத்து கூறுகின்றார். அதாவது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள், கிறிஸ்தவர்களின் தொடக்கமாகிய பழைய ஏற்பாட்டை பற்றி, பழைய ஏற்பாட்டில் கடவுள் வெளிப்படுத்தியவைகளை பற்றி தெரியாத பிற இனத்து மக்களுக்கு ரத்தின சுருக்கமாக இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இனத்திலிருந்துதான் மீட்பு வரும் என்பதை ரத்தின சுருக்கமாக கூறுகின்றார், எபிரேய கன்னிகையிடம் இருந்து என்று. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமையும் அவர் வழியாக அவருடைய சந்ததியரையும் கடவுள் தேர்ந்தெடுத்து தன் மக்களாக மாற்றுகின்றார். எனவேதான் தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம் 1 வாசிக்கின்ற பொழுது கடவுள் ஆபிரகாமை பார்த்து கூறுகின்றார், நீயே ஆசியாக இருப்பாய், உன் வழியாக உலகத்தின் அனைத்து குடும்பங்களும் ஆசி பெறும் என்று கூறுகின்றார். அது மட்டுமல்ல, ஏசாயா இறைவாக்கினர் நூல் 51ஆம் அதிகாரம் 1-6 வரை வாசித்து பாருங்கள். உங்களுடைய மூதாதையரை நினைத்து பாருங்கள். அதாவது ஆபிரகாமையும் சாராவையும் நினைத்து பாருங்கள். ஆண்டவரிடமிருந்தே மீட்பு வரும், அது ஆபிரகாமின் சந்ததி வழியாக வரும் என்பதை ஏசாயா இறைவாக்கினர் வழியாக மிக தெளிவாக கடவுள் புலப்படுத்துகின்றார். அந்த உண்மையை புனித அரிஸ்டீடஸ் எபிரேய கன்னிகையிடம் இருந்து ஒரு அடைமொழி வழியாக மரியாவை சுட்டிக்காட்டி விளக்குகின்றார். இது மட்டுமல்ல, மத்தேயு எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இயேசுவின் மூதாதையர்களை பற்றி கூறுகின்ற பொழுது மத்தேயு இவ்வாறு எழுதுகின்றார்: தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் இயேசு, அதாவது ஆபிரகாமில் கடவுள் தேர்ந்தெடுத்த இனத்தில் தான் தன் மகனை பிறப்பித்தார். அந்த இனத்தின் கன்னிகைதான் மரியா என்பது நமக்கு நன்றாக புலப்படுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித அரிஸ்டீடஸ் ஒரு வரலாற்று குறிப்பை ரோமை பேரரசருக்கு முன்பாக எடுத்து வைக்கவில்லை. மாறாக மீட்புக்கான கடவுளின் திட்டத்தில் தொடக்கத்திலிருந்தே, அதாவது ஆபிரகாமை அழைத்த தருணத்திலிருந்து கடவுள் யார் வழியாக, யாருடைய சந்ததி வழியாக மீட்பரை அனுப்ப வேண்டும் என்று நினைத்தாரோ அது மரியாவில் நிறைவேறியது என்பதையும், மரியா எபிரேய கன்னி என்பதையும், ஆண்டவர் தேர்ந்தெடுத்த இனத்தின் வழியாக தன் மகனை அனுப்பியிருக்கின்றார் என்பதையும் மிக தெளிவாக புனித அரிஸ்டீடஸ் ரோமை பேரரசருக்கு விளக்குகின்றார். இதே சூழ்நிலையில் இணை சட்ட நூல் 14:2 வாசித்து பாருங்கள். ஏனெனில் நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம், ஆபிரகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் தூய மக்களினம், மண்ணுலகின் மீது உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தம் தனி சொத்தாக ஆண்டவர் தேர்ந்து கொண்டார் என்பதையும் நாம் வாசிக்கின்றோம். மோசேயின் வழியாக கடவுள் வெளிப்படுத்தியதை. தனி சொத்து எதற்காக? அந்த இனத்திலிருந்து தன்னுடைய மகனை மனிதராக அனுப்புவதற்கு கடவுள் திட்டம் தீட்டியிருந்ததற்காக.
இந்த எபிரேய கன்னிகை என்று புனித அரிஸ்டீடஸ் கூறுகின்ற பொழுது இன்னும் இரண்டு பழைய ஏற்பாட்டு வசனங்கள் நம் நினைவுக்கு வருகின்றன. முதலாவதாக ஏசாயா இறைவாக்கினர் நூல் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் கூறுகின்றார், கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்று. அது எந்த சூழ்நிலையில் கூறுகின்றார்? யூதேய மன்னனின் அரண்மனையிலிருந்து கூறுகின்றார். அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுடைய அரசனின் அரண்மனையிலிருந்து கூறுகின்றார். அப்படி என்றால் அந்த இனத்தை சார்ந்த ஒரு பெண்ணிடமிருந்து என்று. அதே போன்று மீகா 5:2-3 பார்க்கின்றோம், பெத்லகேமே நீ சிறிய இடம் அல்ல, மீட்பர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்று. பெத்லகேம் தாவீதின் பூர்வ குடிக்கான ஊர், இஸ்ராயேல் மக்கள் வாழ்ந்த ஊர், எபிரேயர்கள் வாழ்ந்த ஊர். எனவே எபிரேய கன்னி என்று புனித அரிஸ்டீடஸ் கூறுகின்ற பொழுது இந்த இரண்டு இறைவாக்கியங்களும் நம்முடைய நினைவுக்கு வருகின்றன. இந்த இரண்டு இறைவாக்குகளையும் புனித அரிஸ்டீடஸ் இந்த குறிப்பின் வழியாக வெளிப்படுத்துகின்றார். எபிரேய கன்னி என்கின்ற குறிப்பின் வழியாக என்ன நடந்தது? இந்த இரண்டாவது கருத்தில் எபிரேய கன்னியிடம் என்ன நடந்தது தொடர்ந்து கூறுகின்றார். சதை எடுத்து உடுத்தி கொண்டார் என்று. உடல் எடுத்தார் என்று கூறவில்லை, அவரிடமிருந்து பிறந்தார் என்று கூறவில்லை. கடவுளின் மகன் எபிரேய கன்னிகையிடம் சதை எடுத்து உடுத்தி கொண்டார் என்று கூறுகின்றார். எதற்காக இவ்வாறு கூற வேண்டும்? மரியாவின் உதரத்திலிருந்து மனித சதையை எடுத்து தன்மீது உடுத்தி கொண்டார் என்று கூறுகின்ற பொழுது எதற்காக, என்ன பொருளினை தெரிவிப்பதற்காக அவ்வாறு புனித அரிஸ்டீடஸ் கூறியிருக்க வேண்டும்? எபிரேய கன்னிகையாகிய மரியாவின் உதரத்தில் சதை கொண்ட உடல் இல்லாத கடவுளுடைய மகன். கடவுளுக்கு உருவம் கிடையாது, உடல் கிடையாது. சதை கொண்ட உடல் இல்லாத கடவுளுடைய மகன் சதை கொண்ட உடலை பெறுகின்றார். உருவம் மட்டுமல்ல, தோற்றம் மட்டுமல்ல, காட்சி மட்டுமல்ல, சதை, அந்த சதையை எடுத்து உடுத்தி கொள்ளுகின்றார். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் சதை கொண்ட மனித தன்மைக்கு தன்னை உட்படுத்துகின்றார் என்று மிக அழகாக எடுத்து கூறுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதில்தான் புனித அரிஸ்டீடஸ் கிறிஸ்தவ மறையை பற்றி தெரியாத ரோமை பேரரசருக்கு இதுவே எங்களுடைய விசுவாசத்தின் உன்னதமான மறைபொருள், கடவுள் மனிதராக மாறுகின்றார், மனித சதையை எடுத்துக்கொண்டு மனிதராக மாறுகின்றார் என்று மிக அழகாக விளக்குகின்றார். எனவே கடவுளுடைய மகன் மரியாவின் உதரத்தில் மனிதராக மாறுகின்றார். இந்த சதையில் தோன்றிய கடவுளுடைய மகன்தான் கடவுளுடைய ஆட்சியை பற்றி போதித்தார். மக்கள் மீது கடவுள் கொண்ட அன்பினை பல்வேறு புதுமைகளின் வழியாக வெளிப்படுத்தினார். அது மட்டுமல்ல, நமது மீட்புக்காக பாடுபட்டு வலியை உணர்ந்து ரத்தம் சிந்தி சிலுவையில் மரித்தார். மரித்த மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்கின்ற உன்னதமான மறைபொருளின் அடித்தளமாகிய மரியாவின் உதரத்தில் மனிதரானதை மிக அழகாக ரத்தின சுருக்கமாக அவர் கூறுகின்றார். எனவே கடவுளின் மகனை மனிதராக்க அழைக்கப்பட்ட மரியாவின் நிலைப்பாட்டையும் இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மரியாவின் அழைத்தல், மரியாவின் பங்களிப்பு, மரியாவின் ஈடுபாடு செயலற்ற ஈடுபாடு என்று நாம் கூறிவிட முடியாது. ஆங்கிலத்தில் பாசிவ் ரோல் என்று கூறுகின்றார்களே, செயல்பாடுகள் அற்ற ஈடுபாடு என்று கூறிவிட முடியாது. மாறாக தன் உதரத்திலிருந்து மனித சதையை எடுப்பதற்கு மரியா சம்மதம் தெரிவித்து எடுத்த சதையை ஒரு குழந்தையாக உருவாக்கி பெற்றெடுக்கின்றார். எனவே மரியா செயலூக்கம் கொண்ட, செயல்பாடுகள் கொண்ட ஈடுபாட்டை கொண்டிருந்தார் என்று புனித அரிஸ்டீடஸ் நமக்கு புலப்படுத்துகின்றார். Active role, not passive role. இதையும் நாம் கண்டுணர வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. மரியா வெறுமனையே ஒரு கருவி அல்ல. மரியா வெறுமனையே கடவுளுடைய மகன் இப்பூவுலகிற்கு வருவதற்கான வாய்க்கால் அல்ல. தன் சதையை கடவுளின் மகனுக்கு கொடுத்து சதை கொண்ட மனிதராக மாற்றக்கூடிய செயலூக்கம் கொண்ட ஈடுபாடுதான் மரியாவின் அழைத்தலின் ஈடுபாடு என்பதை இந்த வார்த்தைகளின் வழியாக அவர் விளக்குகின்றார். மூன்றாவது முக்கியமான கருத்து, என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறுதியாக அவர் கூறுவது, கடவுளின் மகன் ஒரு மனித மகளுக்குள் வாழ்ந்தார் என்று முடித்து வைக்கின்றார். மரியாவுக்கு அவர் எழுத்துக்களில் கொடுக்கக்கூடிய இரண்டாவது அடைமொழி மனிதரின் மகள். கடவுளின் மகன் சதையை எடுத்தது ஒரு மனித மகளிடம்.
ஏனென்றால் கிறிஸ்துவ மறையை தழுவாத கிரேக்க ரோமை சமயங்களில் ஈடுபாடு கண்ட ரோமை மக்களும் சரி, ரோமையின் பேரரசரும் சரி, அவர்களுடைய புராணங்களில் இருப்பதை போன்று ஆண் கடவுளும் பெண் கடவுளும் சேர்ந்து குட்டி கடவுளை பெற்றெடுத்தார்கள் என்கின்ற பின்னணியில் இதை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக மனித மகளிடம் கடவுள் மனித சதையை பெற்றுக்கொண்டார் என்று கூறுகின்றார். இதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் உண்டு. முதலாவது, கடவுள் சதையை எடுத்தது உண்மையான மனித சதை என்பதை அவர்களுக்கு சுட்டி காட்டுவதற்காக. ஏனென்றால் கடவுளின் மகன் சதையை எடுத்த இடம் மனிதரின் மகளின் உதரத்திலிருந்து. எனவே கிரேக்க ரோமை சமய புராணங்களில் வருவது போன்று அல்ல, மாறாக இது உண்மையிலேயே வரலாற்றில் நிகழ்ந்த நிகழ்வு. மரியாவுக்கு தாய் உண்டு, தந்தை உண்டு. இந்த இருவருக்கும் பிறந்த மரியா என்னும் மனித மகளிடம் அவர் பிறக்கின்றார் என்கின்றதை மெய்ப்பிப்பதற்காக மனித மகளிடம் குடிகொண்டார் என்று கூறுகின்றார். மனித மகளுக்குள் வாழ்ந்தார் பிறப்பதற்கு முன்பாக என்று மிக அழகாக எடுத்து எம்புகின்றார். இரண்டாவது காரணம், கிரேக்க ரோமை சமயங்களில் பெண் கடவுள்களும் உண்டு. எனவே பெண் கடவுள்களையும் வழிபடக்கூடிய ரோமை மக்களும் ரோமை பேரரசரும் மரியாவை ஒரு பெண் தெய்வமாக கருதிவிடக் கூடாது என்பதற்காக மிகவும் கவனமாக மரியா மனிதரின் மகள் என்கின்ற உண்மை கூற்றை அவருக்கு தெரியப்படுத்துகின்றார். இரண்டு காரணங்கள். கடவுளின் மகன் பெற்றது உண்மையான மனித சதை, ஏனென்றால் அந்த சதையை எடுத்தது மனித மகளிடமிருந்து என்று கூறுகின்றார். அதே போன்று உங்கள் சமயத்தின் பின்னணியில் மரியாவை ஒரு பெண் தெய்வம் என்று நீங்கள் கருதிவிடாதீர்கள். அவர் பெண் தெய்வம் அல்ல, மனிதரின் மகள். ஆனால் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கருவி என்பதை உணர்த்துகின்றார். மரியாவை கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள், மரியாவை கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் கிறிஸ்தவத்தின் பெண் கடவுளாக தவறாக புரிந்துவிடக்கூடாது என்பதற்காக எச்சரிக்கையோடு எழுதுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஏறக்குறைய 126ஆம் ஆண்டு எழுதப்பட்ட கிறிஸ்தவ சமயத்தின் உண்மையை உணர்த்தக்கூடிய இந்த பகுதியில் புனித அரிஸ்டீடஸ் எழுதியவற்றிலிருந்து நாம் எவற்றையெல்லாம் கற்றுக்கொள்ளலாம்?
முக்கியமாக எபிரேய கன்னிகை, மரியாவின் மன்றாட்டு மாலை என்று அழைக்கப்படக்கூடிய பிரார்த்தனையில் நாம் எத்தனையோ அடைமொழிகளை கூறுகின்றோம். இன்று புதிதாக ஒரு அடைமொழியை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், எபிரேய கன்னி. நிச்சயமாக கூறலாம், எபிரேய கன்னியாகிய மரியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று. அதே போன்று இரண்டாவது ஒரு அடைமொழி, மனிதரின் மகளாகிய மரியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் இணைத்துக் கொள்ளலாம். இரண்டு புதிய அடைமொழிகள். அது மட்டுமல்ல, மிகச்சிறந்த எச்சரிக்கை, மரியா மனிதரின் மகள், தெய்வ பிறவி அல்ல, தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறவி. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எந்த விதத்திலும் மரியாவுக்கான நம்முடைய பக்தி வணக்கம், மரியாவை ஒரு பெண் தெய்வமாக மற்றவர்கள் பார்க்கக்கூடிய அளவிற்கு வரம்பு மீறி செல்லக்கூடாது என்கின்ற எச்சரிக்கையை 126ஆம் ஆண்டு வாக்கில் எழுதப்பட்ட இந்த நூல் இன்றும் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே மரியாவை கடவுள் தேர்ந்தெடுத்த காரணத்திற்காக போற்றுவோம், நன்றி கூறுவோம், வணக்கம் செலுத்துவோம். ஒரு தெய்வ பிறவியாக மரியாவுக்கு நம்முடைய பக்தி வணக்கம் இருக்கக்கூடாது, ஒரு தெய்வமாக கருதி அவரை அணுகக்கூடாது என்கின்ற எச்சரிக்கை அன்று ரோமை பேரரசருக்கு மட்டுமல்ல, இன்று நமக்கும் புனித அரிஸ்டீடஸ் கொடுக்கின்றார் என்பதை நாம் என்றுமே மறந்துவிடக்கூடாது. எபிரேய கன்னி, மனிதரின் மகள் மரியாவை நாம் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக போற்ற கற்றுக்கொள்வோம். அவரிடமிருந்தும் நாம் பாடத்தை கற்றுக்கொள்வோம். மரியே வாழ்க.